தவெக கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இப்போ சொல்ல முடியாத நரக வேதனையில தன்னுடைய வீட்டுல ஒரு ஓரமா கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிற விஷயங்களும், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னால 40 உசுறு போயிருச்சு அப்படின்னு கதறி அழுது துடிச்சிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. விஜய் அவர்களை அவங்களுடைய அம்மா எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் இரவுல இருந்தே விஜய் அவர்கள் சாப்பிடாம இருக்கிறதாகவும் சோகத்துல அழுது கொண்டிருக்கிறதாகவும் இப்போ ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கு. நேற்றைய தினம் இரவு கரூர் கூட்டத்தில் நடந்த கொடூரமான விஷயம்தான் இப்போ எல்லாரும் மத்தியிலையும் பெரும் அளவுல பேசும் பொருளா இருக்கிறது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்திய அளவுல பெரும் வேதனைக்குரிய செய்தியா மாறி இருக்கு. நேற்றைய தினம் விஜய் அவர்கள் கரூர்ல பரப்புரை செய்யும் போது கட்டுக்கடங்காத கூட்டம் சேர்ந்து இப்போ மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியிலையும் நடக்காத ஒரு அதிர்ச்சியான விஷயம் நிகழ்ந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி 10 குழந்தைகள் உட்பட 40 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் இப்போ யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நேற்றைய தினம் இரவு விஜய் அவர்கள் சென்னை போய் இறங்கிய உடனே ஒரு பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டு இதயம் நொறுங்கி போய் இருக்கேன் அப்படின்னு தாங்கிக்கவே முடியாத நிலையில வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனைகளையும் துயரத்திலையும் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு விஜய் அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறமா தான் ஒரு ஒருத்தரா மருத்துவமனையில இறந்து போனாங்க. இந்த எல்லா செய்தியையும் பார்த்து விஜய் அவர்கள் வீட்டுக்கு போன உடனே வீட்டுல பயங்கரமா கதறி அழுதுருக்காரு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னும், என்னாலதான் இந்த 40 உசுறு போயிருக்கு அப்படின்னும், நான் முன்கூட்டியே சுதாரிச்சிருக்கணும் அப்படின்னும், நேற்றைய தினம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து தான் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சு அப்படின்னு விஜய் அவர்கள் பயங்கரமா அழுததா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த செய்தியை கேட்டு உடனடியா விஜய் அவர்களுடைய வீட்டுக்கு வந்த விஜய் அவர்களுடைய அம்மா சோபாமா அவங்க வந்துட்டு விஜய் அவர்களை எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் சோகம் தாங்காம மரண வேதனையில தன்னால 40 உசுறு போயிருச்சு அப்படின்னு இரவுல இருந்து இப்ப வரையுமே அழுதுட்டு இருக்கிறதாகவும், இதோட இரவுல இருந்தே பச்சை தண்ணீர் கூட குடிக்காம விஜய் அவர்கள் சாப்பிடக்கூட இல்லாம இருந்துட்டு இருக்கிறதா ரொம்பவே ஒரு சோகமான செய்தியானது இப்ப வெளியாகி இருக்கு. இதோட கரூரை நெருங்கிய உடனே இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து விஜய் அவர்கள் பயந்ததாகவும் கரூர் கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு திரும்ப போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் இரவே பஸ்ல ஆலோசனை செஞ்சிருக்காரு. ஆனா பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் பின்னாடி வந்ததுனால திரும்பவும் போக முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேற வழி இல்லாம விஜய் அவர்கள் அந்த கூட்டத்திலேயே பயணிச்சு வந்திருக்காரு. இதுல அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்தும் அவர் பரப்புரை செய்ய வெளியே வரும்போது தான் அவரை பாக்குறதுக்காக ஒட்டுமொத்த கூட்டமும் நெருங்கி வந்து அடுத்தடுத்து பல அசம்பாவித சம்பவங்கள் நடந்திருக்கு. பலரும் கீழே விழுந்து எந்திரிக்க முடியாம நசுங்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. இன்னும் அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரூர்ல விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய மதியம் 12 மணிக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஆனா காலையில இருந்தே சுமார் 10,000 பேர் அங்க கூடியிருந்ததா சொல்லப்படுது. அடிக்கிற வெயில தண்ணீரும் சாப்பாடும் இல்லாம பலரும் காலையிலேயே சுருண்டு விழுந்ததா சொல்லப்படுது. சுமார் 7 மணி நேரம் விஜய்க்காக காத்திருந்து கரூர்ல இந்த கொடூரமான சம்பவமானது அரங்கேறி இருக்கு. இதுல இன்னும் பேரதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தவெக கட்சியோட சார்பில் இருந்து பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு நிர்வாகிகளும் காலையில இருந்து இந்த கூட்டத்தை முறைப்படுத்தாம இருந்திருக்காங்க. விஜய் அவர்களுடைய பலத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நேரமான கூட்டம் சேரும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு தவறான விஷயத்த செஞ்சிருக்காங்க. இப்போ அரசியலுக்கு அப்பாற்பட்டு பிஞ்சு குழந்தைகள் உட்பட சுமார் 40 உயிர் போயிருக்கு. அரசியல் கட்சிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை காட்டினாலும் இப்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறது சாதாரண மக்கள் தான். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.